நம்ம வீட்டில் எப்பவும் இருக்கக்கூடிய மூணே பொருளை வச்சு ரொம்பவே டேஸ்டான, வாயில வச்சதுமே கரைஞ்சு மெல்ட் ஆகி போகக்கூடிய ஒரு சூப்பரான புட்டிங் ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், எந்த விதமான அதிகமான இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ASK Tamil. நான் உங்க சாய்ரா ஆஷிக். இன்னைக்கு நம்ம எக்கை வச்சு மில்க் புட்டிங் செய்ய போகிறோம். அதுக்கு மூணு எக் எடுத்திருக்கேன். எக்கை உடைச்சு ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். நாட்டுக்கோழி முட்டை யூஸ் பண்ணலாமான்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக நாட்டுக்கோழி முட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கவிச்சி ஸ்மெல் வந்து கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து நான் பிராய்லர் கோழி முட்டை யூஸ் பண்ணிக்கிறேன். முட்டையை கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா நுரைச்சி வர அளவுக்கு அடிச்சு விடுங்க. அப்போதான் அந்த புட்டிங் நல்லா ஃப்ளஃபினஸோட இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பிளெண்ட் ஆகி நல்லா நுரைச்சி வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகருக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சக்கரை, கருப்பட்டி இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அரை கப்புக்கு பதிலாக முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த சர்க்கரையும் உப்பு வந்து நல்லா முட்டையோட கலந்து நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இனிப்பு செஞ்சாலுமே சிட்டிகை உப்பு சேர்த்தா தான் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி எடுத்து காட்டி கொடுக்கும். அதனால கண்டிப்பாக நம்ம உப்பு சேர்க்கணும். அடுத்து இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பட்டர்ஸ்காட்ச் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வெனிலா எசன்ஸ், பட்டர்ஸ்காட்ச் எசன்ஸ் இப்படி உங்ககிட்ட என்ன எசன்ஸ் இருக்குதோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா கண்டிப்பா சேர்த்து தான் ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அந்த முட்டையினுடைய வாடை தெரிய வேண்டாம்னு நினைக்கிறவங்க கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே செய்யலாம், நல்லா தான் இருக்கும். எசன்ஸ் சேர்த்து லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டு கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நல்லா கெட்டியா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்க காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதுவா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பாலையும் சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு சில்வர் பவுல்ல மாத்திக்க போறோம். பவுல்ல வந்து நம்ம ஆயில் கூட அப்ளை பண்ணி கூட பண்ணிக்கலாம். நான் வந்து எதுவுமே அப்ளை பண்ணல, அப்படியே தான் ஊற்ற போறேன். பால் ஓரளவுக்கு திக்கா இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி இருக்கும். இதுவே தண்ணியா இருந்துச்சுன்னா புட்டிங் செட் ஆகிறதுக்கும் அவ்வளோ இதுவாக இருக்காது. அதே மாதிரி டேஸ்ட்டுமே கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பால் மட்டும் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது நார்மல் கடாயில் வச்சும் வேக விடலாம். நான் வந்து குயிக்காக வேக வைக்கணும் அப்படின்றதுக்காக குக்கர் யூஸ் பண்ணி பண்ணிக்கிறேன். குக்கரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டாண்ட் இந்த மாதிரி வச்சுட்டு நடுவில் இந்த புட்டிங் வச்சிருக்க பாத்திரத்தை நம்ம வச்சுக்கலாம். இந்த கிண்ணத்தில் தண்ணி இறங்காமல் இருக்கிறதுக்காக இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் மூடியாக நம்ம இந்த மாதிரி மூடி விட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணுலேருந்து அஞ்சு விசில் போல் விட்டுக்கோங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் நாலஞ்சு விசில் விட்டதுனால உள்ளெல்லாம் கரெக்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ ப்ரெஷர்லாம் போனதுக்கு அப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மூடி எடுக்கும்பொழுது தண்ணியெல்லாம் வெளிப்பக்கமாக ஊற்றுற மாதிரி இந்த மாதிரி உதறிட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து சூப்பராக செட் ஆகிருக்கு. இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் கவுத்துக்கலாம். லைட்டாக சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அப்போ தான் அழகாக உடையாம வரும். எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ஜெல்லி மாதிரி செட் ஆகி வந்திருக்கு பாருங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்படியும் சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு எடுத்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் எப்போதுமே இருக்கக்கூடிய பொருள் தான் பால், முட்டை, சர்க்கரை, உப்பு, இது எல்லாமே. இதை வச்சு சிம்பிளாக செஞ்ச இந்த புட்டிங் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா உடனே ASK TAMIL பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.